கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்து அப்பத்துல நம்ம பார்க்கக்கூடிய காரியம், அதி சீக்கிரத்தில் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ரொம்ப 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 சீக்கிரமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிறார். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பயமே இல்லாம இஷ்டத்துக்கு தனக்கு தோன்ற மாதிரி குறை பேசிக்கிட்டு, குற்றப்படுத்திட்டு, பேராசைப்பட்டுட்டு, பதவி ஆசை இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் பார்த்தீங்கன்னா தாமதிக்க போகிறதே இல்லைங்க. சங்கீதம் 98ஆம் அதிகாரத்துல 9வது வசனம், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அவர் நியாயம் தீர்க்க வருகிறார். எல்லாம் கசகசன்னு எல்லாம் நீங்கள்லாம் ரட்சிக்கப்பட்டீங்க, அப்படி போங்க, நீங்கள்லாம் இப்படி போங்க, அப்படியெல்லாம் இல்லை. நீதியோடும் நியாயத்தோடும் சரியாய் ஒவ்வொருவரையும் அளந்து நியாயம் தீர்க்க போகிறார். அப்ப நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஜாக்கிரதை உள்ளதாய், ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு காரியங்களிலும் உண்மை உள்ளவர்களாய் நீதி உள்ளவர்களாய் நம்ம வாழ்வோம்னா எந்த நியாய தீர்ப்புக்கும் ஆண்டவருடைய வருகைக்கும் நம்ம மனமகிழ்ச்சியா எதிர்கொள்ளலாம். அவர் வரப்போறாரு, ஓகே நான் ஆயத்தமா இருக்கேன், என்ன நிச்சயமா கூட்டிட்டு போவாருன்னு தயாரா இருக்கலாம். ஆனா சில பேரை குற்றப்படுத்துறதும் பிடிக்காம போகிறதும், சாரி, பல பகைகளை வளர்த்து கொள்கிறதும், அநியாயமாய் பேசுகிறதும், நாங்க தான் உத்தமர்கள், நாங்க மட்டும்தான் நல்லவங்க, மற்றவங்கெல்லாம் மோசம்னு பேசுகிறதும், இந்த காரியங்களை எல்லாம் நம்ம தவிர்த்துட்டு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோமானால், நீதியாய் வாழ்வோமானால், இதுக்கு நம்ம பெரிய படிப்பு படிச்சிருக்கணும், பெரிய பெரிய ஜாப்ல இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீதியும் சத்தியமும் நம்ம ஹிருதயத்துல எப்பவும் நிலைத்திருக்கணும். ஜாக்கிரதையா இருக்கணும், உண்மை உள்ளவர்களா இருக்கணும், ஒரு குழந்தைகளை போல யதார்த்தம் உள்ளவர்களா இருக்கணும். அப்படி நம்ம வாழ்வோமானா பயம் இல்லாமல் வாழ்வோம், மனமகிழ்ச்சியா இருப்போம், நல்ல நித்திரை உண்டாகும். நம்ம ஒரு 1000 வருஷம் வாழ்கிறதை போல நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, ரொம்ப அலட்சியமாய் வாழக்கூடாது. ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்துல அவங்க எல்லாரையும் சந்திக்க ஆசையா இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.